கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கடந்த 5 மாதங்களை கர்த்தர் நம்மோடு இருந்து நடத்தினார். இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி மேக ஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் நடத்தினாரோ அதே போல இந்த 5 மாதங்களை கடந்து இந்த 6ஆம் மாதம் 1ஆம் தேதியை காண செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான சாமுவேல் சின்னத்தாய் குடும்பத்திற்கு ஒரு அருமையான குழந்தையை கர்த்தர் 8 ஆண்டுகள் காத்திருந்த செபித்த வாக்குத்தத்தத்தோடு பிறந்த அந்த குழந்தைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் ஜெபிச்சிருப்பீங்க. உங்கள் ஜெபித்த எல்லாருக்கும் நன்றி. அருமையான குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்பொழுதும் இந்த 6ஆம் மாதத்திலே எப்பொழுதுமே நாம் ஒருவரை ஒருவர் வாழ்த்த வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். வாழ்த்தணுங்க. இந்த உலக வாழ்க்கையில ஒருவரை ஒருவர் வாழ்த்த வேண்டும். அதான் ஆண்டவர் அதான் விரும்புகிறார். சரிங்களா? நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 3 யோவான் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறேன்.
பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழுகிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கும்படி வேண்டுகிறேன்.
இங்கே திவ்ய வாசகனாகிய யோவான் தன்னுடைய நிருபத்தில் இப்படியாக சொல்லுகிறார், வாழ்ந்து சுகித்திருங்கள், எல்லாவற்றிலும் வாழ்ந்திருங்கள் அப்படின்றார். எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு, வாழ வேண்டும், சுகமாய் வாழ வேண்டும். இந்த வாழுக என்கிற ஒரு வார்த்தை இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த போது தம்முடைய சீஷர்களை பார்த்து வாழ்க என்று சொன்னார். பிரியமான தேவஜனமே, வாழ்த்துவதிலே ஒரு மனம் வேணும், அந்த இருதயம் வேணும், அந்த ஆத்துமா வாழணும் இல்லையா? ஆத்துமா தானே வாழ்கிறது, ஆத்துமா தானே தேவனோடு உறவாடுகிறது, சஞ்சரிக்கிறது. அதனால ஆத்துமாவுக்குள்ளே ஒரு வாழ்வு இருக்கிறது. அந்த வாழ்வை நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. இப்பொழுதும் ஒரு 3 நபர்களுடைய வாழ்த்துதலை குறித்து நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 3 பெண்களை குறித்ததான ஒரு வாழ்த்து தான். பெண்களை குறித்த ஒரு வாழ்த்து.
யார் யாரை யாரெல்லாம் வாழ்த்துனாங்க அப்படின்னா, பரலோகத்தில் இருக்கிற தூதன், பரலோகத்தில் இருக்கிற தூதன் கேப்ரியல் என்று சொல்லப்படுகிற அந்த தூதன் இப்பொழுது இந்த லூக்கா 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் அந்த மரியாளுடைய வீட்டுக்குள் பிரவேசித்து கிருபை பெற்றவளை வாழ்க என்று சொல்லி வாழ்த்துகிறான். தூதன் வந்து, பரலோகத்தில் இருக்கிற தூதன் கேப்ரியல் தூதன் இறங்கி வந்து மரியாளை வாழ்த்துகிறான். பாருங்க, நல்லா கவனிங்க. மனுஷனை மனுஷன் வாழ்த்துறதே பெரிய கஷ்டமான இந்த காலத்துல பரலோகத்தில் வீற்றிருக்கிற தேவன் தன்னுடைய வார்த்தைகளை கொடுத்து இதை மரியாள் இடத்துல சொல்லு என்று சொல்லி அனுப்புகிறார். அந்த வார்த்தையை கொண்டு வருகிறவன் நேரடியாக வார்த்தையை பற்றி பேசவில்லை, கிருபை பெற்றவளே வாழ்க. அவ அந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ என்று சொல்லி அவளுக்குள்ள ஒரு கலக்கம். சில விஷயங்களை அவன் பேசி கொண்டு வருகிறான். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் தேவனிடத்திலிருந்து வருகிற தூதன் காபிரியேல், உனக்கு இந்த செய்தியை சொல்வதற்காக நான் கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து வருகிறேன், தேவ சமூகத்தில் சன்னிதானத்திலிருந்து வருகிறேன். இந்த வார்த்தையை நான் உனக்கு கொண்டு வருகிறேன். என்ன வார்த்தை அப்படின்னா, ஆண்டவர் எனக்கு கொடுத்த வார்த்தையை நான் உனக்கு கொண்டு வருகிறேன் என்று சொல்லி அந்த வார்த்தையை சொல்லுகிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீ ஒரு குமாரனை பெறப்போகிறாய் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் பயம் வந்துட்டு, இன்னும் நான் திருமணமாகவில்லையே எப்படி என்று சொல்லி அவளுக்கு ஒரு யோசனை. அந்த காலத்தில் இருந்த அநேகம் பெண்கள் இருந்தாலும் மரியாளை பரலோகம் பார்த்ததும் பரலோகம் அங்கீகரித்ததுமாகிய ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லையா? இன்னைக்கு பாருங்க, பரலோகம் அவளை வாழ்த்துது, பரலோகம் பார்க்குது, மரியாள் தான் இதுக்கு சரியான பாத்திரம் உள்ளவள் என்று சொல்லி அந்த மரியாளை வந்து தூதன் வாழ்த்துறான். அந்த வாழ்த்துதல் வந்து எப்படிப்பட்டது? எப்படி ஒரு தூதனை பார்க்கிறா, தூதன் பேசுறான். நம்ம வீடுகளில் வந்து ஒரு தூதன் திடீர்னு வந்து தோன்றி கிருபை பெற்றவளை வாழ்க அப்படின்னு சொன்னா நீங்க எப்படி இருப்பீங்க? பயந்துருப்பீங்கல்ல. அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு ஒரு பயம் உண்டாயிற்று. அவன் அழகா பேசுறான். உன்னதமானவர் உன்மேல் வருவார், பரிசுத்தாவின் இடத்தில் நிழலிடும், ஆகையால் உன்னிடத்தில் பிறப்பது பரிசுத்தம் என்று சொல்லி வாழ்த்துதலோடு ஒரு செய்தியை கொண்டு வருகிறார். என்ன அப்படின்னு கேட்டா, தேவகுமாரன் உன் கருவறையில வந்து உதிப்பார். எவ்வளவு ஆச்சரியமான ஒரு காரியம் பாருங்க. நேற்றைய முன்தினம் எல்லாம் இயேசு பரலோகத்தில் இருக்கிறார். ஆனால் இந்த வார்த்தையை அவள் வந்து உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவது என்று சொன்னபொழுது வார்த்தை உள்ளே வந்து விட்டது. அது கருவறைக்குள் பிரவேசித்து கருவாய் உருவாகிவிட்டது. கர்த்தருடைய பிள்ளைகளே, வாழ்த்துகிற சத்தம், வாழ்த்துகிற ஆசீர்வாதம் இன்றைக்கு தேவை. இந்த கடைசி காலத்துல அநேக வீடுகளில் சாபம் போடுறாங்க பாருங்க, சபிக்கிறாங்க, சாபம் போடுறாங்க, திட்டுறாங்க, அநியாயமே பேசுறாங்க. அவைகளுக்கு மத்தியில தூதன் வந்து வாழ்த்துறாங்க. உங்க வாழ்க்கையில தூதன் வந்து வாழ்த்தணும்னா நீங்க உங்க இருதயத்தை தேவனுக்கு நேர வைங்க. தூதன் வந்து உங்களை ஆசீர்வதிப்பான். தூதன் வந்து நிறைய வேலைகளை செய்வாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அம்மா வாழ்த்துதல் பெற்ற இந்த அம்மா நேர போய் யாரை வாழ்த்துது அப்படின்னு கேட்டா, மலைநாட்டில் இருக்கக்கூடிய எலிசபெத்தை போய் வாழ்த்துது இந்த அம்மா. எலிசபெத்து வாழ்த்துது. மரியாள் அந்த அம்மா 6 மாதம் கருவுற்று இருக்கிறார். அங்கேயும் தூதன் வந்து தான் சகரியாட்ட பேசுனான். இங்க இந்த அம்மாட்ட பேசுனா, அங்க சகரியாட்ட பேசுறான். பேசி அவன் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் அந்த வார்த்தையை அவனுக்கு கொடுத்துட்டு அவன் போறான். அந்த குழந்தை உருவாகுது 6 மாசம். இந்த 6 மாசத்துல இவ போய் எலிசபெத்தை மலைநாட்டில் போய் வாழ்த்துறா. வாழ்த்தும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது இந்த யோவான் இந்த லூக்கா 1ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்திலிருந்து 44 வரைக்கும் நீ வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த வாழ்த்துதல் பாருங்க, மிக அருமையான ஒரு வாழ்த்துதலுங்க. எப்படி ஒரு பெண்ணினுடைய கருவறையில 6 மாசத்து குழந்தை உள்ளுக்குள்ள ஒரு தண்ணி தொட்டிக்குள்ள இருக்குது. கண்ணால பார்க்க முடியாது, வாயால பேச முடியாது, வாயால சாப்பிட முடியாது, நாசியால சுவாசிக்க முடியாது. தொப்புள் கொடி உறவு வழியாகத்தான், தாய் வழியாகத்தான் உணவு பரிமாற்றங்கள் போகிறது. ஆனால் மரியாள் பேசும் பொழுது அந்த குழந்தையினுடைய காது கேட்க திறக்கிறது. எவ்வளவு பாருங்களேன், மரியாள் வந்து வாழ்த்துறா. வாழ்த்தும் பொழுது அந்த வாழ்த்துடைய சத்தம், ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லி வாழ்த்தும் பொழுது அந்த வாழ்த்துடைய சத்தம் கருவறைக்குள்ள போய் அந்த கற்பத்தின் கனி அங்கே உள்ளே ஒரு யோவான் ஸ்நானகன் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய காதுகள்ல போய் விழுது. விழுந்த உடனே நடந்த சம்பவம் என்ன? அது களிப்பாய் துள்ளிற்று, களிப்பாய் துள்ளிற்று. கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைக்கு பரலோகத்தின் ஆசீர்வாதம் மரியாள் மூலமாய் உள்ளே பிரவேசிக்கிறது. இன்னைக்கு நிறைய பெண்கள், கருவுற்ற பெண்கள், இந்த குழந்தை வளரும் பொழுது நல்ல பரிசுத்த வேதாகமத்தினுடைய வார்த்தைகளை சத்தமாய் வாசித்து வாசித்து அதை அந்த கருவறையில் இருக்கிற பிள்ளைக்குள்ளே அது போகும்பொழுது அந்த பிள்ளைக்குள்ளே இந்த வார்த்தையினுடைய ஜீவன் இருக்குதா, வார்த்தைக்குள்ளே வல்லமை இருக்குதா, இது உள்ளே பிரவேசித்து அந்த குழந்தைக்கு ஒரு புத்துணர்ச்சியை உண்டாக்குங்க.
நீங்க வளகாப்பு போடுறீங்க, வளையல போடுறீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. வேத வசனத்தை உங்க வீடுகளில் நல்ல நல்ல என்னென்ன நல்ல பென் டிரைவர் போட்டு நல்ல வசனத்தை பூரா அப்படியே அது பேசிக்கிட்டே இருக்கும். கேட்க கேட்க அந்த கற்பத்தின் கனி ஆசீர்வாதமாக இருக்கும். உங்க வீடுகளில் அப்படி செய்வீங்களா? வளகாப்புங்கிற பேர்ல அந்த அம்மாவுக்கு 6 மாசத்துல வளகாப்பு, இந்த அம்மா போய் வாழ்த்துனாங்க, அந்த வாழ்த்துதல் ஆசீர்வாதமாய் மாறிற்று. சோத்திரம், அது பிள்ளைக்கும் ஆசீர்வாதமாய் மாறிற்று. மூன்றாவதாக ஒரு பெண் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் அப்படி 60ஆம் வசனத்துல, என் சகோதரியை நீ கோடா கோடி பெருகுவாயாக என்று சொல்லி லாபான் அவன் குடும்பத்தினர் அனைவரும் ரெபெக்காளை வாழ்த்துகிறார்கள். திருமணத்திற்காக ஆயத்தப்பட்டிருக்கிற அந்த ரெபெக்காளை எப்படி வாழ்த்துறாங்க? என் சகோதரியே நீ கோடா கோடி பெருகுவாயாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில இந்த வாழ்த்துதல் 3 கட்டங்கள்ல இருக்கணும். ஒன்று, திருமணத்துக்கு முன்பு சோத்திரம். இன்னொன்று கரு உருவாகும் போது, இன்னொன்று குழந்தை வளரும் பொழுது. உங்க வாழ்க்கையில் இருக்குதான்னு பாருங்க. இது ஒரு வாக்குத்தத்த செய்தியோ எனக்கு எப்படியோ தெரியாது. ஆனா கர்த்தருடைய கிருபையினால அவர் பேசும்படியாய் அனுமதித்ததுனால இந்த வார்த்தையை நான் உங்களோட மத்தியில் வச்சிருக்கிறேன். ஆக இன்றைக்கு இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்காங்க இல்லையா, பல கோடி மக்கள் இருக்காங்க இல்லையா, இது யாருடைய வம்ச வழியாய் வந்துச்சு அப்படின்னா ஆபிரகாமுக்கு அடுத்தால ஈசாக், ஈசாக்குடைய வம்ச வழியில தான் யாக்கோபு, யாக்கோபின் மூலமாக தான் இன்றைக்கு பரவி இருக்கிற கடற்கரை மணலத்தனையான ஜனங்கள் பெருகிருக்கிறதுக்கு காரணம் அன்றைக்கு லாபான் அவன் குடும்பத்தினர் எல்லாரும் சேர்ந்து, தாதிமார்கள் எல்லாரும் சேர்ந்து ரெபெக்காளை வாழ்த்தி அனுப்பினார்கள். ரெபெக்காள் வாழ்த்துதலோடு புறப்பட்டாள், அந்த வாழ்த்துதலோடு வாழ்ந்தாள், அந்த வாழ்த்துதலுடைய நிறைவிலே அவள் அனுபவித்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்க வாழ்க்கையில யாரையாவது வாழ்த்திருக்கீங்களா? ஐயா, அம்மா, பவுல் சொல்றாரு, பரிசுத்த முத்தத்தோடு ஒருத்தர் ஒருத்தர் வாழ்த்துங்கள் அப்படின்றார். பெபையாலை வாழ்த்துங்கள்ன்றாரு, பெர்சியாலை வாழ்த்துங்கள்ன்றாரு. ரோமர் 16ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாழ்த்துதல் தான். உங்க வாழ்க்கையில உங்க பிள்ளைகளை வாழ்த்தி பாருங்க, மனைவியை வாழ்த்தி பாருங்க, கணவரை வாழ்த்தி பாருங்க, வாழ்ந்து பாருங்க, வாழ்ந்து காட்டுங்க. வரும் தலைமுறைக்கு நீங்கள் ஆசீர்வாதமா இருக்கணும் இல்லையா? வரக்கூடிய ஜெனரேஷன் எப்படிப்பட்டதா இருக்குது அதுகளுக்கு தெரியாது. நீங்க வாழ்த்துதல் சொல்லி கொடுங்க, நீங்க வாழ்த்து சொல்லுங்க. தூதன் தோன்றி மரியாளுடைய இடைப்பட்டான். மரியாள் எலிசபெத்தோடு இடைப்பட்டு வாழ்த்துகிறாள். ஆனால் இன்றைக்கு ஜனங்கள் ஒருத்தரை ஒருத்தர் வாழ்த்துவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெபெக்காளை வைத்துக் கொள்ளலாம். எல்லா சபைகளிலுமே எல்லா திருமணத்திலுமே ஈசாக்குக்கு ரெபெக்காளை ஏற்படுத்தின தேவன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் எதுக்கு அது சொல்றாங்கன்னு கேட்டேன். அநேகர் அது அவ அப்படி தன் புருஷனோட இருந்தா ஒரு மனைவியோடு இருந்தா அப்படின்லாம் பேசுனாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ரெபெக்காள் வந்து திரும்ப தன்னுடைய தாய் வீட்டுக்கு என்ன செய்யலை, போகலைங்க. அந்த ஈசாக்கும் தன் மனைவி விவாகம் பண்ணி அவளை நேசித்து தன்னுடைய கூடாரத்திற்குள் அழைத்து கொண்டு போனான். விவாகம் பண்ணி நேசிப்பது தான் சரியான தேவனுடைய, அதாவது என்னன்னு கேட்டாச்சுன்னா ரெண்டு விதமான காதல் இருக்குது. ஒன்று சாகாப்பே காதல், இன்னொன்று ஆகாப்பே காதல். அப்போ ரெபெக்காளும் ஈசாக்கும் அந்த அந்த காதல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆகாப்பே காதல். ஆகாப்பே தேவனால் உண்டாகிற காதல். சாகாப்பே காதல் என்னன்னு தெரியுமா? சாத்தானால் வருகிற காதல். அது முந்தி திருமணம் முடிச்சுட்டு அது உடச்சு விடும். அதனால அன்புல நிலைச்சிருங்க, வாழ்த்துங்க, ஒருத்தர் ஒருத்தர் கனப்படுத்துங்க. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, இந்த 6ஆம் மாதம் 1ஆம் தேதி ஆண்டவரை வாழ்த்துதல் சத்தம், வாழ்த்துக்கள். ஒருவரை ஒருவர் வாழ்த்த வேண்டும், ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆனபடியால தகப்பனே, வாழ்த்துகிறவருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும், வாழ்த்துதலை கேட்கக்கூடிய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும். பரலோகமே வாழ்த்துகிறது என்றால் அதற்கு நாங்கள் அடிமை ஆண்டவரை ஒப்புக் கொடுக்கிறோம். கிருபை தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.